வணக்கம் my Itachi armies, உங்களை தான் சொல்கிற நண்பர்களே. இப்போ நம்ம நேற்று போட்ட அந்த வீடியோவுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் கிடச்சிருக்கு. நான் ஏற்கனவே காசை போட்டாச்சு. நான் நேற்று சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து பழனி முருகனோட வரலாறு சொல்ல போகிறேன். அதாவது பழனி முருகனோட வரலாறு வந்து கொஞ்சம் பெரிய வரலாறு, கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். பழனியில் முருகர் வந்து வர்றதுக்கு முன்னாடி அந்த பழம் அவர் அண்ணன் விநாயகரால் இதுபட்ட பழம் இருக்குல்ல, அந்த பழத்தை பெறணும்னு நினச்சி உலகத்தையே ஒரு தடவை சுற்றி வந்தார். ஆனால் நம்ம விநாயகரே ஒரு தடவை அம்மா அப்பாவை சுற்றி வந்து பழத்தை வாங்கின கடுப்புனால நான் மலைக்கு போய்க்கிறேன், என்னை யாருமே தேட வேணாம், அப்படி தேடுறதா இருந்தாலும் என்னை அங்கே வந்து பாருங்கன்றிருக்காரு. அவர் ஏன் தமிழ்நாட்டுக்கு மட்டும் வரணும்னு சொல்கிறாங்கன்னா, இந்த சைடு அவர் தம்பி இருக்கார், வட பக்கம்லாம் அவங்க அப்பா இருக்கார், கண்டுபிடிச்சிடுவார். இந்த சைடு விஷ்ணு இருக்கார், விஷ்ணுவுக்கான சைடு கடல் பக்கம். அதனால் அவர் தமிழ்நாடு பக்கம் வந்திருக்காரு. இந்த சமயத்தில் தான் அகத்தியர் வந்து அந்த இரண்டு மலைகளை தூக்கிட்டு வந்தார். சிவகிரி, சக்திகிரி, அந்த ரெண்டு மலைக்கு பேர். சிவகிரியில் முருகரோட சிலை, சக்திகிரியில் நம்ம இடும்பனோட சிலை இருக்குது. புரிஞ்சா நண்பர்களே? அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் நடந்து பல வருஷத்துக்கு ஆயிடுச்சு. கிமுக்கெலாம் ஆயிருக்கும். இப்போ இது வந்து அவர் வந்து ஓய்வு எடுக்கிறாரு. அது ஏன் அப்படி ஓய்வு எடுக்கிறாருன்னா, முருகனே ராஜா மாதிரி வேஷம் போட்டு இங்கே வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துருங்கன்னு சொன்னதுனால இது பண்ணியிருக்காங்க. இடிம்பி வந்து கொஞ்சம் லேட்டாக வராரு. அப்போ அவர் பெரிய தண்டத்தை எடுத்து வச்சு தானே வந்தார். அதை வச்சுட்டு ஒரு இடத்துல வந்து தூங்கிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா அந்த மலையை எடுக்க முடியல, ரெண்டு மலையும். ஏன்னு கேட்டால் அந்த ஒரு மலையில் முருகர் நின்று இருக்காரு பால தண்டாயுதபாணியா. அந்த பால தண்டாயுதபாணி சிலை மாதிரி தான் இப்போ முருகன் மலையில் வச்சுருக்காங்க. இப்போ வந்து அந்த மலையில் அந்த சிலை வர்றதுக்கு காரணமும் அதுதான் ஒன்று. இந்த மலையிலேருந்து இறங்கு சின்ன பையான்னு அவர் இது பண்ணியிருக்காரு. அப்போ வந்து இடும்பன்ட்ட முருகர் சொல்கிறாரு, நான் இந்த மலையிலேருந்து இறங்க மாட்டேன், இது என் மலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அவர் சொல்ல சொல்ல கேட்கல. அதனால் இடும்பன் வந்து தாக்க முயற்சி பட்டிருக்காரு. அப்போ வந்து முருகர் அவரோட கையில் இருந்த தண்டத்தை வச்சு ஒரே ஒரு அடி அடிச்சிருக்காரு. அவர் இதாயிட்டாரு. அப்போ வந்து இடும்பி வந்து வந்து பார்த்தப்ப முருகன்ட்டையும் அப்படியே அகத்தியர்கிட்டையும் வேண்டி இடும்பனுக்கு மறுபடியும் உயிர் கொண்டு வந்திருக்காரு. அப்போ அவர் மனசு குளிர்ச்சியோட முருகர் சொன்னது என்னதுன்னா, உன்னைய பூஜிட்டதுக்கு அப்புறம் தான் என்னைய பூஜிக்கணும், உன்னைய பார்த்துட்டு தான் மக்கள் என்னைய பார்க்கணுன்னு இருக்காரு. ஆனால் இப்போ எல்லாரும் வெறும் முருகன் மட்டும்தான் பார்க்க போயிட்டு இருக்காங்க. அவ்வளோவா டைரெக்டாக முருகனை தான் பார்க்குறாங்க.
சரி, இப்போ இன்னொரு கதை இன்னொன்று இருக்குது. போகர் செஞ்ச அந்த நவபாஷாண சிலை, அதாவது பழனியில் முருகர் விக்கிரகமே தான் அந்த நவபாஷாண சிலை. சில பேர் சொல்லுவாங்க அது சைடாக இருக்குது, இது வந்து இதாக சைடாக இருக்குது. முருகன் மாதிரி மொத்தம் 9 நவபாஷாண சிலை இருக்குது. எல்லாமே செக்கில் ஆட்டின சுத்தமான உருட்டு. இதான் நான் சொல்லுவேன். இப்போ இதெல்லாம் காரணம் போகர் வந்து அந்த நவபாஷாண சிலையை 9 வருஷமாக செஞ்சுருக்காரு. அது நெசந்தாம்மா, 9 வருஷம் செஞ்சுருக்காரு. செஞ்சு அந்த சிலையை வேற எங்கேயோ செஞ்சுருக்காரு. அந்த இடம் இன்னும் அப்படியே தான் இருக்குது. கூட என்னென்ன நவபாஷணத்தை செஞ்சுருக்காங்கன்னு நான் இங்கே நோட் பண்ணி வச்சுருக்கேன். எது எதுன்னு நான் உங்ககிட்ட சொல்கிறேன் ஒன்று ஒன்றா. சங்கு, சீவதை, மார்மஞ்சள், கோமயம், சிறுகுறிஞ்சா, கருஞ்சீரவகம், அரிமஞ்சள், அட்டிகரம், நவீராவி இது செஞ்சுருக்காரு. கூட குதிரைப்பல், அப்புறம் நிறையா இந்த நவபாஷணத்தெல்லாம் போட்டிருக்காரு. முக்கியமான நவபாஷணம் இது. அதை சிலையில வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்து செஞ்சுருக்காரு. அதோட மருந்து ரொம்ப எஃபெக்ட்டு. ஏன்னா விஷத்துக்கு விஷம்தான் முறிவுன்னு. அதனால் அதுக்கு இது பண்ணி இது பண்ணுறதுக்கு நிறைய பேர் இதாகிட்டாங்க அந்த மருந்து சாப்பிட்டதுக்கு. அப்போ தான் அவர் முடிவு பண்ணார். அவர் மேலே மஞ்சளை தடவிட்டு ஒரு கடுகளவு எடுத்து எல்லாருக்கும் மருந்தாக கொடுத்தாரு போகர். அந்த செஞ்ச மாதிரி ஃபோட்டோஸ் சிலது யூடியூப்லேயும் இருக்குது, வீடியோலேயும் இருக்குது. இப்போ அந்த சைடாக காட்டுறேன், வேணால் நீங்களே பாருங்கள். இப்போ அந்த சிலை உண்மையிலே விக்கிரகம் தான் அந்த சிலை. உள்ளே போனோன்னே நான் அங்கே போய் வீடியோ எடுத்துருப்பேன், ஃபோட்டோ எடுத்துருப்பேன் அந்த சிலையை. ஆனால் உண்மையாக சொன்னால் எடுக்கக்கூடாது, ஃபோனை கொண்டு வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதான் என்னால் எடுக்க முடியல. மலையில் ஏறினதையும் என்னால் எடுக்க முடியல. ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிட்டேன். இப்போ திரு ஆவின்குடிக்கு அர்த்தம் என்னன்னு பார்ப்போம். அதாவது அதை மொத்த அர்த்தம் 5 கடவுளை குறிக்கும். திருனா மகாலட்சுமியை குறிக்கும், ஆனா காமதேனுவை குறிக்கும், சூரிய குணாமியை குறிக்கும், ஈனா அக்னி தேவர். இந்த அஞ்சு பேர் வந்து இங்கே கும்பிட்டதுனால தான் இது இந்த ஊருக்கே பேர் திரு ஆவின்குடி. ஆக்சுவலி இங்கே தான் வந்து முருகர் நின்னாரு திரு ஆவின்குடியிலன்னு சொல்கிறாங்க உண்மையான கதைன்னு. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துலயே ஒரு பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது, இடும்பன்குடின்னு. இடும்பன்குடியிலே ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தோட இது எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தெரிஞ்சுச்சு. அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவன் 3 பேருமே முருகனை கோவப்படுத்தினதுனால கொஞ்சம் இது பண்ணிட்டு அந்த இதில் இறங்குனதா சொல்லுவாங்க. அந்த இடத்துல பார்த்தா பக்கத்துலேயே அவங்களுக்கு ஒரு கோயில் மாதிரி இருக்கும், மூத்தேவர்கள் கோயில் மாதிரி.
அது மட்டும் இல்லாமல் போகரோட முக்கியமாக போகர் புலிப்பாணி தான் அந்த சிலையை செஞ்சாங்களே, அவங்க ரெண்டு பேரோட ஜீவ சமாதியும் மலைக்கு மேலே இருக்குது. கூட இன்னொரு இவரோட இன்னொரு சாமியோட அதான் கீழே இருக்குது.
புலிப்பாணி அவரோடது கீழே இருக்கு.
புலிப்பாணி சித்தரோடது கீழே இருக்குது. அப்புறம் போகரோடது மேலே இருக்குது. அப்படியே அந்த முருகனோட அது கலசம் தானே கோபுரம், விமானம்னு சொல்லுவாங்க, விமானம். அந்த விமானம் சைடு, விமானத்துக்கு கொஞ்சம் சைடாக இருக்கும் அவரோட கோயில், தங்க கோபுரம் அதுக்கு பக்கத்தில்.
தங்க கோபுரம்.
அது மட்டும் இல்லாமல் அவர் வச்சு வழிபட்ட லிங்கம், போகர் வச்சு வழிபட்ட லிங்கம், மரகத லிங்கம் ஒரு இது அவரோட ஜீவ சமாதிக்கு மேலேயே இருக்குது. அதை நானும் எல்லாம் பார்த்துருக்கோம். இந்த தடவை கொஞ்சம் இதாக இருந்ததுனால பார்க்க முடியாமல் இது இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் என்றைக்கும் இல்லாமல் மூலஸ்தானத்து வரைக்கும் நாங்கள் போய் பார்த்தோம். அப்போ தான் எங்களுக்கே தெரிஞ்சிச்சு. நான் வந்து இத்தனை வருஷமாக பழனிக்கு நடந்துகிட்ருக்கேன், இது வரைக்கும் உள்ள ஒரு பிள்ளையார் சிலையும் ஒரு சின்ன மரகத லிங்கமும் என் கண்ணுக்கு இப்போ தான் தெரிஞ்சிச்சு. மூலஸ்தானத்தில் இருக்கிற சிலை கொஞ்சம் குட்டியாக இருந்துச்சு. அதுக்கு வித்தியாசமான அலங்காரங்கள் போட்டிருந்தாங்க. அதான் ராஜ அலங்காரத்தில் நாங்கள் நிறைய தடவை பார்த்துருக்கோம். இந்த தடவை கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு அலங்காரம். அது வந்து இந்த அலங்காரம் மாதிரி இருந்துச்சு. இந்த பெருமாளுக்கு வியாழக்கிழமை ஆனால் போடுவாங்கன்னுவாங்க ஒரு அலங்காரம், அந்த அலங்காரம் மாதிரி. அது மட்டும் இல்லாமல் நம்ம பார்த்த அலங்காரம் நல்லா இருந்துச்சு. போகரோட இதுக்கு நான் போயிருக்கலாம், ஆனால் இந்த தடவை கொஞ்சம் போயிட்டு வர முடியாமல் இருக்குது. அடுத்த தடவை போயிட்டு வந்தால் அவரோட சமாதியை கண்டிப்பாக ஃபோட்டோ எடுப்பேன். சரி நண்பர்களே, இப்போ நான் அடுத்து உங்களுக்கு இன்னொரு வீடியோ போட போகிறதுக்கு நான் சொல்கிறேன். திருப்பதியில் இருக்கிற சிலை முருகனோட தான் பெருமாளோட தான், அது நிறைய பேருக்கு இருக்கிற கேள்வி. நான் இந்த தடவை நான் கண்டிப்பாக அதையும் போடுவேன்.
நீங்க அழகுன்னு எல்லாருக்குமே தெரியும்.
அதனால் நீங்கள் என் சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி பல வீடியோக்கள் தெரியும்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லிப்ஸ்டிக் இதுல
அது மட்டும் இல்லாமல் இந்த தடவை நான் 2 சப்ஸ்கிரைபர் பேச சொல்ல போகிறேன்.
முக்கியமா இது உங்க லிப்ஸை
Thanga Vignesh, thank you.
Lipstick போட்டிருக்கீங்கன்னு cover பண்ணி காமிக்கும்.
Soumya, thank you.
உங்க லிப்ஸ் பார்க்கறதுக்கு
இதே மாதிரி உங்கள் பேர் அடுத்து வரணும்னா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
காட்டுற கனடால 01.
பாய்.